ஒரு வார்த்தை வாசிங்க. தொண்ணூத்தி நாலாம் சங்கீதம் பத்தொன்பதை வாசிங்க.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில்
என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுகையில், ம்
உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் எது நம்மை ஆற்றி தேற்றுமா? யாருடைய ஆறுதல்? கர்த்தருடைய ஆறுதல், மனுஷ ஆறுதல் அல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்க, மனிதனுடைய ஆறுதல், மனிதனுடைய வார்த்தை, மனிதனுடைய ஒத்தாசை எல்லாம் தற்காலிகமானது. நம்ம உள்ளத்துல நம்ம உடைஞ்சு போகும் பொழுது, மனசுல காயப்படும் பொழுது, நம்ம வாழ்க்கையை நம்ம கண்ணுக்கு முன்னாடி உடையும் பொழுது, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை உடையும் பொழுது, அந்த வாழ்க்கையை திரும்ப கட்டி எழுப்பி ஆற்றி தேற்றுகிறவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. அந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ளணும்னா நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை அவர் கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில, நேரத்துல, நம்முடைய செய்கையில எல்லாவற்றையும் முதலிடம் கர்த்தர் கொடுப்போமானால், நாம் எந்த மனிதனால காயப்பட்டு வந்திருந்தாலும் கர்த்தர் உங்க காயங்களை ஆற பண்ணி உங்க வாழ்க்கை திரும்ப கட்டி எழுப்புவார். அல்லேலூயா. மனுஷர்களா நம்ம வாழ்க்கை உடைகிற வாய்ப்பு உண்டு. அப்படி உடைஞ்சு போய் நீங்க வந்திருப்பீங்கன்னா உங்களை ஆராய்ந்து பார்த்து கர்த்தர் கொடுக்கிற முதலிடத்தை கர்த்தர் கொடுங்க. நீங்க கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிற வரைக்கும் எந்த மனுஷனும் உங்களை மேற்கொள்ள தேவன் இடம் கொடுப்பதில்லை. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இன்னைக்கு ஒருவேளை நீங்க சொல்ற உண்மைதான் பாஸ்டர், நான் நேசிச்சவங்களா என்னை கைவிட்டாங்க, நான் யாரை நேசிச்சனோ அவங்க தான் என்ன உடைச்சாங்க, நான் எந்த குடும்பத்தை ரொம்ப விரும்பி நேசிச்சனோ அவங்க தான் இன்னைக்கு என்னை பாழாக்கிட்டாங்க, இன்னைக்கு நான் அர்ப்பணிக்கிறேன், எனக்கு முதலிடம் கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா. உனக்காய உயிரையே கொடுக்குறேங்கிற உறவை தான் உயிரை எடுக்கும். டேய் மச்சான் கவலைப்படாத, நான் இருக்கிறேன்டா. முதல்ல நமக்கு அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்குற யாரா தான் இருக்கும். அல்லேலூயா. அதனால கர்த்தர் தாங்க நமக்கு முதலிடம், அவருக்கு முதலிடம் கொடுங்க, கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஒருவேளை இன்னைக்கு ஏதோ சில சத்துருவின் கிரியைகள் உங்க குடும்பத்துக்குள்ள வந்து பிரிவினை உண்டாக்கி இருக்குமானால், பிள்ளைகளுடைய பாதை சீர்கெட்டு போயிருக்குமானால், ஏங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து, இதோட முடிஞ்சு போயிடல, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் பாஸ்டர், ஆனா போயிடுச்சு, என் குடும்பம் செதஞ்சிருச்சு, அவ்வளவுதான், என் குடும்பம் என்ன போகுது. உடைந்து போன வாழ்க்கையை தேவன் திரும்ப கட்டி எழுப்ப உண்மையுள்ளவர். அல்லேலூயா. ஒரு பக்கம் நம் குடும்பத்தை பாதுகாக்கணும், நம்ம எதிர்காலத்தை பாதுகாக்கணும். இன்னொரு பக்கம் உடைந்து போயிருந்தாலும் தேவன் திரும்ப உருவாக்க வல்லவர். நாம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறாரோ அதை உண்மையாய் செய்தால் தேவன் திரும்ப கட்டி எழுப்புவார். அல்லேலூயா. ஒரு நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன்.
டெட் பண்டி என்கிற ஒரு மனிதன், அமெரிக்க தேசத்துல புளோரிடா மாநிலத்துல இருந்தவன் டெட் பண்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம் அமெரிக்க போலீசார் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. எதற்கு அப்படின்னா, முப்பது பெண்களை அவன் பலாத்காரம் பண்ணி கொலை செய்தான். தொடர்ந்து பெண்கள் இப்படி பலாத்காரம் பண்ணி கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த சீரியல் கில்லிங் இது யார் யாருன்னு சொல்லி விசாரணை நடத்தின போலீஸ் கடைசியில் டெட் பண்டி என்கிற மனிதனை அரெஸ்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம் முப்பது பெண்களை இவன் பலாத்காரம் கொலை செய்தான் நிரூபிக்கப்பட்டுச்சு. அதே போலவே இன்னொரு இருபது பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு இவன் தான் காரணமா இருக்கும்னு சொல்லி சந்தேகப்பட்டு ஏற்கனவே ஐம்பது பெண்களை பலாத்காரம் செய்து கொலை செய்தான் அப்படின்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரணை முடிஞ்சு அவனுக்கு மரண தண்டனை நியமிக்கிறாங்க. இந்த தீர்ப்பு கொடுத்து பத்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவனுக்கு மரண தண்டனை நாள் நெருங்கி வருது. அந்த மரண தண்டனைக்கு முந்தின நாள் அவன்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல அவன் சொன்னது, அந்த வீடியோவை நான் பார்த்தேன், பார்த்து சொல்றேன். அந்த இன்டர்வியூ அவன் சொல்றான், அவன் கேட்குறாங்க, எவ்வளோ ஒரு கொடூரமான காரியம் செய்திருக்கிறியப்பா, இதை குறித்து என்ன சொல்ல விரும்புறேன்? அவன் அழுதுட்டே சொல்லுவான், நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்க்கப்பட்டவன், அதனால தான் நான் திரும்ப இந்த காரியம் சொல்றேன் உங்களுக்கு. அவன் சொல்ல, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்க்கப்பட்டேன், எங்கள் அம்மா அப்பா நல்ல ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள், எங்கள் அப்பா புகைப்பிடிச்சது கிடையாது, எங்கள் அப்பா அம்மா யார்கிட்டையும் கோவமா சண்டை போட்டது கிடையாது, நல்ல சாட்சி உள்ளவங்க, ஜபத்தில் வளர்த்துனாங்க, ஒழுங்கா சர்ச்சுக்கு போவோம் நாங்க, ஒழுங்கா கர்த்தரை நாங்க ஆராதிக்கிற குடும்பம், நல்ல ஒரு கிறிஸ்தவ குடும்பம் என் குடும்பம். என்னை அரெஸ்ட் இவனை அரெஸ்ட் பண்ணும்போது இவன் நண்பர்கள்ல இருந்து இவங்க அம்மா அப்பால இருந்து கூட பிறந்தவங்களுக்கு பயங்கர ஷாக். டெட் பண்டியாந்து பார்த்தப்ப பண்ணான், இவ்வளவு கொலை இவன் பண்ணானா? யாருமே இவனை குறிச்சு என்ன செய்யல, சந்தேகிக்கப்படல. ஏன்னா இவன் நல்லா ஜெபம் பண்ணுவான், அம்மா அப்பா கூட ஒழுங்கா சர்ச்சுக்கு போறவன், வாலிபத்துல சர்ச்சுக்கு ரெகுலரா போவான், கர்த்தர் ஒழுங்கா ஆராதிச்சவன். அவன் சொல்றான், அந்த இன்டர்வியூ எடுக்கிறார், அப்ப இப்படி இருக்குது எப்படி? அவன் சொல்றான், யாருக்கு தெரியாம ஒரு விஷயத்துல நான் அடிமையாக்கப்பட்டிருந்தேன். எதுல தெரியுமா? இன்டர்நெட்ல அருவருப்பானதை பார்க்கும்படி என் இருதயம் வஞ்சிக்கப்பட்டுச்சு. நான் அந்த பாவத்தை செய்ததை யாருமே பார்க்கல. எனக்குள்ள இருந்த இச்சையின் ஆவி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எனக்குள்ள கிரியை செய்து கொண்டே இந்த ஒரு ஸ்டேஜில் என்னை வயலண்ட் ஆக்கியது, ரொம்ப மோசமா செயல்பட வைத்தது. கடைசியில இந்த அருவருப்பை நான் துணிகரமா செய்தேன். நான் நல்லா வளர்க்கப்பட்டேன், ஆனா என்னைக்கு எனக்குள்ள அந்த இச்சையின் ஆவி உள்ள வந்துச்சோ என் வாழ்க்கை பாழாயிடுச்சு. அவன் சொல்லிட்டு அவன் கடைசி அவன் அந்த அந்த இன்டர்வியூல சொல்லுவாங்க, இன்னைக்கு நிறைய பேரை இந்த ஸ்பிரிட் ஆளுகை பண்ணுது.
நான் பத்து வருஷமா ஜெயிலுக்குள்ள இருந்தேன். என் கூட நிறைய கைதிகள் இருந்தாங்க. எல்லாத்தையும் நான் பழகும் பொழுது ஒன்றை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஆவி போராடி இன்னைக்கு அவங்க எல்லாரும் பாழாகி போயிருக்கிறாங்க. வெளியிலையும் நிறைய பேர் உண்டு, சர்ச்சுக்கு போற கிறிஸ்தவர்கள் தான், ஆனா பிசாசினால் ஆளுகை பண்ணப்படுகிறார். நல்ல கிறிஸ்தவ குடும்பம் ஏன் வாழ்க்கை உடைஞ்சு போச்சு, ஏன் பாழாகி போனா, சீர்கெட்டு போனா? பிசாசுக்கு இடம் கொடுத்ததினால். நல்லா கவனிங்க, இன்னைக்கு எல்லார் வீட்லயும் இன்டர்நெட் உண்டு, எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. நீங்க எல்லாரும் சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுப்பீர்களானால் நீங்க சர்ச்சுக்கு வரலாம், கர்த்தர் ஆராதிக்கலாம், கர்த்தர் இடத்துல நீங்க நெருங்கி இருக்கிறது போல ஒரு தோற்றம் இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு விதத்துல அருவருப்புக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பொல்லாத சுவாபங்களுக்கும் இடம் கொடுப்பீர்களானால் பிசாசு உங்களுக்குள்ளே கிரியை செய்வான், உங்கள் ஜீவியத்தை உடைக்காமல் விடுவது இல்லை. நீ நிறைய குடும்பங்கள் ஏங்க நீ பாழாகி போனது? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு, ஞாயிற்றுக்கிழமை பாடி கர்த்தர் ஆராதிக்கிறோம், வீட்டுக்கு போன வீட்டுல அருவருப்பான சினிமா, வீட்டுல அருவருப்பான காரியங்கள், வீட்டுல தேவையில்லாத கத்த பிரியமில்லாத, இதெல்லாம் நீங்க பிசாசு டோர் ஓபன் பண்றீங்க. நீ நினைக்கிறீங்க நான் ஒரு பொழுதுபோக்கு தானே சினிமா பார்த்தேன். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீ மீடியாக்குள்ள ஒரு வேசித்தன ஆவி கிரியை செய்து கிறிஸ்தவ குடும்பங்களை பாழாக்கும்படி. குறிப்பாய் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, வாலிப பிள்ளைகள் ஒன்னு பிளஸ் டூ தாண்டிட்டா அவன் கையில தனியார் மொபைல் வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு ஒன்று, ஃபார் எஜுகேஷன் பெயரில். ஆமாவா இல்லைங்களா? இன்னைக்கு எல்லாருக்கும் கட்டாயம் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் ஒரு இமெயில் ஐடி, எல்லாருக்குமே மீடியாவுடைய ஆளுகை. இந்த மீடியா மூலமாக இன்னைக்கு பிசாசு தன்னுடைய வேசித்தன காரியங்களை, தன்னுடைய அருவருப்புகளை எல்லாவற்றையும் விரிச்சு வச்சிருக்கிறான். வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், பெரியவர்களுக்கு சொல்றேன், பிசாசு இடம் கொடுத்துறாத. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளை இந்த போனோகிராபி, அருவருப்பான ஆபாசமான காரியங்கள், இன்னொரு பக்கம் ஆன்லைன் கேம்ஸ், இன்னொரு பக்கம் அருவருப்பான காரியங்களை கற்றுக்கொள்கிற, இது எல்லாவற்றிலையும் இவர்களை பிசாசு இன்றைக்கு அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த மனுஷன் கைது பண்ண போன வார்த்தை சொல்லுவான், நான் ஒரே நைட்ல பாவியா மாறல, நான் ஒரே நைட்ல இந்த அருவருப்பை நான் செய்யல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த காரியத்துக்கு நான் இடம் கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன இதை அடிக்ஷன் ஆக்கி அதை நான் அடிமைப்படுத்திருச்சு. நான் சும்மா டைம் பாஸ் தான் வீட்டுல சினிமா போட்டேன் பாஸ்டர், பிள்ளைங்க ஜாலியா இருக்கட்டுமே, பிள்ளைங்க லீவ்ல சும்மா இருக்கட்டுமே அப்படின்னு ரெண்டு சினிமா பார்க்கட்டும் தான் போட்டேன். நீங்கள் செய்த சில தவறுகள் பிசாசுக்கு இடம் கொடுத்ததினால் ஒருவேளை இன்றைக்கு பிசாசு குடும்பத்துக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கலாம்.
அல்லது இப்படிப்பட்ட காரியங்களுக்கு உங்க வீட்டை இடம் கொடாதபடி உங்க வீட்டையும் உங்க பிள்ளைகளையும் தயவு செய்து சொல்லுகிற பாதுகாத்துக் கொள்ளுங்க. வஞ்சிக்கப்பட்டுறாதீங்க. நாங்க தான் குடும்ப ஜெபம் பண்றோமே, நாங்க தான் ஃபேமிலியா சர்ச்சுக்கு வரோமே, நாங்க தான் ஊழியமெல்லாம் பண்றோமே. உண்மைதாங்க. உங்களுடைய தவறு, ஒருவேளை நீங்க ஒரு நபர் ஏதோ ஒரு விதத்துல பிசாசுக்கு இடம் கொடுப்பீங்களானால் உங்கள் நிமித்தம் வீட்டுக்குள்ள சத்ரு வந்து உட்காருவான். ஏன் தெரியுங்களா? நீங்க யாருடைய ஆளு? அவ ஆளு. உங்க செல்போனுக்குள்ள இருக்கிறது அவனு சரக்கு. உங்க இருதயத்தில் இருக்கிற அசிங்கம் அவன் சரக்கு. உங்க சுபாவம் அவன் சரக்கு. பிசாசு என்ன செய்யாதீங்க, இடம் கொடாதிருங்கள். நீ நிறைய குடும்பங்கள்ல சீர்கெட்டு போக காரணம் பிசாசினால் உடைந்து போகிற வாழ்க்கை. சரி, இப்ப நீ சொல்றது உண்மைதான் பாஸ்டர். என் பிள்ளைகளையும் என் குடும்பத்தையும் என் கணவனையும் மனைவியும் இதுவரைக்கும் நான் பாதுகாத்திருக்கிறேன். இனி எப்படி பாதுகாக்கிறது? அல்லது ஒருவேளை என் குடும்பத்துல எல்லா பிள்ளைகளும் வழி தவறி போயிடுச்சுங்க, என் கணவர் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லை, என் மனைவி ஒழுங்கு இல்லை, என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, தாறுமாறான அநேக அருவருப்பு இருக்குது, இனி இதை சரிப்படுத்த முடியுமா? முடியும். எப்படி அப்படின்னா வாசிங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூனை வாசிங்களேன்.
இயேசு அவைகளுக்கு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள் போயின.
ம் ம்
உடனே ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றி பன்றிகளுள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது.
ம் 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 இவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, குடும்பமே தூக்கி எறிஞ்சிருச்சு. ஆனா இயேசு தேடி வந்தார், அவனுக்குள்ள அசுத்தாவியை துரத்தினாரு. நீங்க பதினஞ்சாம் வசனம் வாசித்தீங்கன்னா, வஸ்திரம் போடாம நிர்வாணமா சுத்திட்டு இருந்த அவன் இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டு புத்தி தெளிஞ்சு, இது வரைக்கும் புத்தி சுவாதீனம் உள்ளவனா இருந்தான், மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருந்தான், இப்ப புத்தியெல்லாம் சரியா யார் பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறான்? சோ இவன் முடிஞ்சு போன வாழ்க்கைய இயேசு திரும்பவும் கட்டி எழுப்பினார். ஹல்லேலூயா.